வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது புரட்டாதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாள் பெருமாளை எந்த நேரத்தில் எப்படி வழிபட வேண்டும் மற்றும் புரட்டாதி மாதத்தின் சிறப்புகள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என குறிப்பிடுகின்றார். அந்த மார்கழி மாதத்திற்கு இணையான மிகவும் அற்புதமான மாதம்தான் புரட்டாதி மாதம். புரட்டாதி மாதத்தில் பெருமாள் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அம்பிகை வழிபாடு ஆகியவற்றை மேற்கொள்வதால் வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட முடியும். புரட்டாதி மாத பிறப்பன்று பெருமாள் வழிபாட்டினையும் விரதத்தையும் எப்படி துவங்க வேண்டும், புரட்டாதி மாதத்தில் எப்படி வழிபட்டால் பெருமாளின் அருளை பெறலாம் என்பதையும் தெரிந்து கொள்வோம். புரட்டாதி வழிபாட்டை துவங்குவதற்கான சரியான நேரம் எது என்பதை தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் விரதத்தை துவங்குவது மிகவும் சிறப்பானதாகும். பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களாக சில மாதங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இவற்றில் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது புரட்டாதி மாதமாகும். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாதி மாதம் புதன் பகவானின் ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதமாகும். அதனால் தான் புதனுக்குரிய அதிபதியான பெருமாளை புரட்டாதி மாதத்தில் வழிபடுகின்றோம். புரட்டாதி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய துன்பங்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகளையும் புண்ணியங்களையும் அதிகம் பெற முடியும். இந்த மாதத்தில் வழிபடுவதால் பெருமாள் அனைத்து நலன்களையும் நமக்கு அருள்வார் என கூறப்படுகின்றது. இந்த ஆண்டு புரட்டாதி மாதம் செப்டம்பர் பதினேழாம் திகதியன்று பிறக்கின்றது. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக பெருமாளுக்குரிய புரட்டாதி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இணைந்து வரும் நாளில் பிறக்கின்றது. இது கூடுதல் சிறப்புடையதாகும். இதனால் புரட்டாசியின் முதல் நாள் வழிபாடு மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகின்றது. புரட்டாசி மாதப்பிறப்பு, புதன்கிழமை, ஏகாதசி ஆகியவை இணைந்து வரும் நாளில் பெருமாளை வழிபடுவது மூன்று மடங்கு பலனை தரக்கூடிய சிறப்பு மிகுந்த நாளாகும். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளின் அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதல் நாளில் எந்த நேரத்தில் எப்படி விரதத்தை துவங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். புரட்டாசி மாத வழிபாட்டினை துவங்குவதற்கு முந்தைய நாள் செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டை சுத்தம் செய்ய முடியாது என்பதால் திங்கட்கிழமையே வீட்டை சுத்தம் செய்து வைத்துவிடலாம். அப்படி முடியாதவர்கள் புதன்கிழமை காலை சுத்தம் செய்து வீட்டில் உள்ள பெருமாளின் படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்க வேண்டும்.
வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து எளிமையாக வழிபடலாம். முடிந்தவர்கள் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவைகளையும் படைத்து வழிபடலாம். புரட்டாதி மாதத்தின் முதல் நாளில் பெருமாளுக்கு உகந்த ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் என்ன தெரிகின்றதோ அதை சொல்லி வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வழிபடலாம். அல்லது பெருமாளுக்கு பிரியமான நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்கள், நாராயணீயம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக நாராயண மந்திரத்தையும் ராமநாமத்தையும் மட்டும் கூட சொல்லி வழிபடலாம். தீபதூப ஆராதனை காட்டி புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் சேர்ந்து கிடைக்க வேண்டுமென வேண்டிக் கொண்டு வழிபட வேண்டும். புரட்டாதி மாதத்தின் இந்த ஆண்டு வேலை நாளான புதன்கிழமையில் ஆரம்பிப்பதால் முடிந்தவர்கள் காலையிலேயே வழிபாடு செய்து விரதத்தை துவக்கிவிடலாம். முடியாதவர்கள் மாலையில் கூட பெருமாளின் வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரை, காலை ஒன்பது பத்து முதல் பத்து இருபது வரை, மாலை ஆறு மணிக்கு மேல். தளிகை இடுவதற்கான நேரம் பகல் பன்னிரண்டு முப்பது முதல் ஒன்று இருபது வரை. நன்றியுறவு.